மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறக்கப் போகின்ற பிப்ரவரி மாதம் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொளியில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, உங்கள் ராசியில் கேது பகவான் சஞ்சரித்து வருகிறார். பஞ்சமஸ்தானத்தில் சூரிய பகவானும் புதன் பகவானும், ரணருண ரோகஸ்தானத்தில் சனி பகவானும், கலத்திரஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் ராகு பகவானும், பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரமடைந்த நிலையிலும், தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் வக்கரமடைந்த நிலையிலும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள்னு பார்த்துக்கிட்டோம்னா, பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். மற்றும் பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி குரு பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து வக்கர நிவர்த்தி அடைகிறார். மற்றும் பனிரெண்டாம் தேதி பஞ்சமஸ்தானத்திலிருந்து சூரிய பகவான் ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். மற்றும் இருபத்தி ஒன்றாம் தேதி தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் செவ்வாய் பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். மற்றும் இருபத்தி ஆறாம் தேதி சுகஸ்தானத்திலிருந்து புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். இந்த கிரக மாற்றங்கள் மற்றும் கிரக நிலை காரணமாக பிறக்கப் போகின்ற பிப்ரவரி மாதத்தின் தொடக்கத்தில் கன்னி ராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தைகளால் மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் இந்த மாதத்தில் நிகழும். நண்பர்களும் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். உங்கள் ராசியில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். அதே போல ஆன்மீகத்திலும் நாட்டம் அதிகரிக்கும். பஞ்சமஸ்தானத்தில் சூரிய பகவானும் புதன் பகவானின் சேர்க்கையால் எடுத்த செயல்களை அனைத்தும் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். பண புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் உறவினர்களிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி சுமூகமான சூழ்நிலை உண்டாகும். கலத்திரஸ்தானத்தில் சுக்கிர பகவான் ராகு பகவானின் சேர்க்கையால் வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். குடும்ப பெரியோர்களால் நன்மைகள் ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரமடைந்த நிலையில் இருப்பதால் புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை உண்டாகும். சிலருக்கு புண்ணிய தலங்களுக்கு செல்லும் வாய்ப்புகளும் உண்டாகும். அவ்வப்போது தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் பொறுமையை கடைபிடித்துக் கொள்வது நல்லது. அதே போல அவருடைய உடல் நலனிலும் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். தாய் வழி உறவினர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்வது இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்லது.
பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி பஞ்சமஸ்தானத்திலிருந்து புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாற இருப்பதால் அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையே காணப்படும். அவர்களிடம் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகளும் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். சக ஊழியர்கள் மத்தியில் உங்களுடைய அந்தஸ்து உயரும். சிலருக்கு நீண்ட நாட்களாக தடைப்பட்ட பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் உள்ளது. தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் வக்கரமடைந்த நிலையில் இருப்பதால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலையே காணப்படும். உழைப்புக்கு ஏற்ற ஆதாயம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை காணப்படும். இருந்தாலும் இந்த மாதத்தில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் அவசியம். உங்கள் ராசியில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். கணவரின் அன்பும் அவர் வழி உறவினர்களால் நன்மைகளும் ஏற்படும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு சலுகைகள் கிடைப்பதில் தடை தாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் பதினொன்றாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைவதால் மனக்குழப்பம் உண்டாகலாம். எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. சொத்து சம்பந்தமான காரிய தடைகள் இந்த மாதத்தில் விலகும். உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு நன்மையை தருவதாக அமையும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். தொலை தூரத்தில் இருந்து வரும் தகவல்கள் நல்ல தகவல்களாக வரும். ராசிநாதனும் தொழில் ஸ்தானாதிபதியுமான புதன் பகவான் பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் நட்பாக சஞ்சாரம் செய்கிறார். மற்றும் தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வுகள் நிலைகள் மாறி முன்னேற்றம் உண்டாகும். உங்களுடைய லாபம் பல மடங்கு அதிகரிக்கும். திறமையான பணியாளர்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக செயல்பட்டு சாதகமான பலன்கள் காண்பார்கள். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பஞ்சமஸ்தானத்திலிருந்து சூரிய பகவான் ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாற இருப்பதால் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். தந்தை வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். பண வரவும் கணிசமாக இந்த மாதத்தில் உங்களுக்கு உயரப்போகிறது. இருபத்தொன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் செவ்வாய் பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து இருப்பதால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலையே காணப்படும். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த லைசன்ஸ் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் இந்த மாதம் நீங்கள் ஈடுபடலாம். இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாற இருப்பதால் சிலருக்கு புதிய வீடு மனை வாங்கும் யோகம் உண்டாகும். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். எதிரிகளின் தொல்லைகள் இல்லாமல் இந்த மாதத்தில் போகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் அதிகரிக்கும்.
உத்திரம் ரெண்டு மூன்று நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற பிப்ரவரி மாதம் நன்மையான மாதமாக அமையப் போகிறது. மனக்குழப்பங்கள் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். தொழிலில் புதிய பாதை தெரியும். இதுவரை இருந்த நெருக்கடிகள் இருந்த இடம் தெரியாமல் போகும். எதிர்பார்ப்புகள் ஒவ்வொன்றாக பூர்த்தியாகும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் வழக்குகள் விலகும். வியாபாரம் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். வெளிநாட்டு முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் முன்னேற்றத்தை நோக்கியதாகவே இருக்கும். புத்திசாலித்தனம் வெளிப்படும். அதனால் நினைத்த வேலைகளை நினைத்தபடி இந்த மாதத்தில் நடத்தி முடிப்பீர்கள். மாதம் முழுவதும் சுக்கிர பகவான் உங்களுக்கு எதிர்மறையாக இருப்பதால் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. குடும்பத்தினரை அனுசரித்து செல்வதும் அவர்களுடைய ஆலோசனைகளை ஏற்படுவதும் பெரும் சங்கடங்களிலிருந்து உங்களை பாதுகாக்கும். உத்தியோகம் பார்க்கும் இடத்தில் வேலையில் மட்டும் கவனமாக இருப்பது அவசியம். அதே போல பிறருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுவது, சிபாரிசு செய்வது என்ற வேலைகளில் இந்த மாதத்தில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். அது உங்களுக்கே எதிர்மறையாக மாறும். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் மனதில் சங்கடங்கள் ஏற்படும். தவறானவர்கள் பின்னால் உங்களை போக வைக்கும். அதனால் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை உருவாகும் என்பதை மனதில் கொண்டு செயல்படுவது இந்த மாதத்தில் அவசியம். இருந்தாலும் இந்த மாதத்தில் சனி பகவான் உங்களை பாதுகாப்பார். உடல் நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். வழக்கு, விவகாரம், போட்டிகள், பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமான நிலை ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற பிப்ரவரி மாதம் நன்மையான மாதமாக அமையப் போகிறது. சனி பகவானின் சஞ்சாரம் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். உடல் நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள், எதிர்ப்புகள் விலகும். வழக்குகள் சாதகமாகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். தடைப்பட்ட வேலை இந்த மாதத்தில் நடக்கும். புதன் பகவான் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் நினைத்த வேலைகளை நடத்துவீர்கள். எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு வரும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சிகள் வெற்றியாகும். மாதம் முழுவதும் குரு பகவான் சாதகமான நிலையில் இல்லாததால் குழப்பங்கள் ஏற்படும். நன்மை எது, தீமை எது என்பதை தெரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு உங்களுடைய சிந்தனை உண்டாகும். ஒவ்வொன்றிலும் இந்த மாதத்தில் நீங்கள் நிதானமாக செயல்படுவது நல்லது. கலத்திரஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ராகு பகவானால் ஆசைகள் அதிகரிக்கும். அதற்கெல்லாம் இந்த மாதத்தில் இடம் கொடுத்தால் உங்களுக்கு எதிர்மறையான பலன்களே கிடைக்கும். வாழ்க்கை துணையின் ஆலோசனையை ஏற்பது இந்த மாதத்தில் அவசியம். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாகும். யாரை எப்படி பயன்படுத்துவது, எந்த இடத்தில் வைப்பது என்பதை தெரிந்து கொள்வது இந்த மாதத்தில் மிகவும் அவசியமாகிறது. பொதுவாக பிறரை நம்பி எந்த ஒரு வேலையிலும் இந்த நேரத்தில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். உங்களால் முடிந்தவரை கவனத்தை அடுத்தவர்களிடம் செலுத்துவது நல்லது.
சித்திரை ஒன்று இரண்டாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற பிப்ரவரி மாதம் முன்னேற்றமான மாதமாக அமையப் போகிறது. உங்களுடைய நட்சத்திரநாதன் செவ்வாய் பகவான் வக்கரமடைந்து இருந்தாலும் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் உங்களை உயர்த்துவார். செல்வாக்கு உண்டாகும். நேற்று வரை அனுபவித்து வந்த சங்கடங்களிலிருந்து இந்த மாதத்தில் நீங்கள் விடுவிப்பீர்கள். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். போட்டியாளர்கள் அடைந்து வந்த சங்கடங்கள் இப்பொழுது இல்லாமல் போகும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வியாபாரத்தை விருத்தி செய்வீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் உடன் பணிபுரிபவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். குடும்பத்திலும் இந்த மாதத்தில் நிம்மதியான நிலை உண்டாகும். புதிய வாகனம், சொத்து வாங்கும் கனவு இந்த மாதத்தில் நனவாகும். உடல் நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகும். குழந்தைகள் நலனிலும் பூர்வீக சொத்து விஷயத்திலும் இந்த மாதத்தில் கவனமாக இருப்பது நல்லது. இந்த மாதம் முழுவதும் சுக்கிர பகவானின் சஞ்சாரம் மற்றும் புதன் பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு எதிர்மறையாக இருப்பதால் செல்வாக்கு அந்தஸ்திற்கு நெருக்கடிகள் ஏற்படலாம். அவப்பெயரும் உண்டாகலாம். ஒரு சிலருக்கு புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை உண்டாகும். நன்றி, வணக்கம்.